Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதார்த்தமாக இருக்கலாமா இல்லை ஏமாளியாக இருக்கலாமா? எதார்த்தமாக என்ன, ஏமாளினா என்ன, எதார்த்தமாக இருக்கிறனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் ஒரு கதையாக சொல்லியிருக்கேன். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன அப்படின்னா, எதார்த்தமாக இருக்கு. அதாவது ஒரு ஊரில் வந்து ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ரொம்ப நாளாக வந்து குழந்தைகளே இல்லை. ஆனால் வந்து அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது. தோட்டம், வீடு, என்ன சொல்கிறதுனா நிறையா பிஸ்னஸ் நிறையா பண்ணுறதுனால நிறையா காசுலாம் இருக்குது. என்னென்னா நிறைய அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதாவது நிறைய சொத்து இருந்தாலுமே அந்த செலவு பண்ண குழந்தை அதை அனுபவிக்கிறதுக்கு குழந்தைங்கிற ஒரு பாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சி ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சரி நான் அவங்களுக்கு வயசாகிட்டே போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்மளோட சொத்து வந்து நம்மளுக்கு குழந்தை இல்லை, நம்மளுக்கு அடுத்து வந்து நம்மளோட சொந்தத்துக்கு, நம்மளோட சொந்தத்தில் நம்மளோட ரிலேஷனுக்காக நம்ம எழுதி வச்சுருவோம், அவங்க பிள்ளைகளை வச்சுட்டு நிறையா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இவங்களோட சொத்து எல்லாத்தையுமே வரும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்புறம் சொந்தத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எழுதி வச்சிடுறாங்க. அதாவது தோட்டங்களை, வீடு, காசு, பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்கு எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டு நம்மளுக்கு வீடு இருந்தால் போதும், நம்மளுக்கு இப்போதைக்கு நம்ம வருமானத்துக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருந்தால் போதும் மட்டும் அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையுமே மற்றவங்களுக்காக எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சுட்டு சரி நம்ம வந்து அன்னன்னைக்கு நம்மளுக்கு வந்து அந்த இருக்கிற வரைக்கும் நம்மளோட பொழப்பு ஓடணும், அதனால் நம்மளுக்கு தேவையானதை நம்ம தேவைகளுக்காக ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அதை வந்து நம்ம நல்லா ரன் பண்ணி கொண்டு போனோம்னா அதே நம்மளுக்கு போதுமானது. நமக்கு தான் குழந்தைகள் இல்லை, நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு தான் எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டாங்க. அது பாருங்கள், ஒரு காலகட்டத்தில் வந்து எழுதி வச்சு கொஞ்ச நாளையிலே வந்து சொத்தை பூரா மற்றவங்களுக்காக எழுதி வச்சிட்டாங்க. எழுதி வச்சு கொஞ்ச நாளையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதாவது அவங்க ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. ரொம்ப வயசாயிடுச்சுன்னு தான் இன்னும் குழந்தை பிறக்காதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தா அந்த எழுதி வச்ச நேரமோ என்னமோ தெரியல, அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆனோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சொத்து போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு குழந்தை வரப்போகுதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப இருக்கிற அந்த காசு கொஞ்சம் அந்த வீடு கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதை வச்சு தன்னோட குழந்தைய வந்து நல்லா இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேணுங்கிறத வாங்கி போட்டு அவங்க ஒய்ஃபை வந்து வேலைக்கு போடாமல் வச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நல்லபடியாக டெலிவரி ஆச்சு. அதில் நிறைய காசு செலவாயிடுச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கும்போது நிறையா காம்ப்ளிகேஷன்லாம் வரும்ல, அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்திருக்கு. வந்து அதில் வந்து நிறைய காசு செலவாகி போச்சு. ஏன்னா ஏஜ் ஆகி வந்து டெலிவரி ஆச்சுனாவே கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி இவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய காசும் செலவாயிடுச்சு. ப்ரைவேட்டில் வச்சு பார்த்தனால இவங்க வந்து நிறைய காசு செலவாயிடுச்சு. அதுலேயே வந்து கொஞ்சம் பிஸ்னஸை ஒழுங்காக கவனிச்சிக்க முடியல. இங்கே வந்து குழந்த, அம்மாவுக்கும் உடம்பு முடியல, குழந்தையும் பார்க்கணும். ஏன் அப்படிங்கிறனால என்னென்னா இந்த பிஸ்னஸ் கவனிக்க முடியாமல் அதுவும் லாஸ் ஆயிடுச்சா. இந்த குழந்தையும் பார்க்கணும், அம்மாவையும் பார்க்கணும், அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யணும். அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. அந்த கொடுத்தவங்கள்ட்ட கேட்டு அவங்க வந்து அங்கே போட்டேன் இங்கே போட்டேன் அதில் செலவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க யாருமே ஹெல்ப் பண்ண, வாங்கினவங்க யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி வரலை. சரி நம்ம கொடுத்ததை கேட்டாலுமே ஒரு மாதிரி தப்பாக தான் கொடுத்துட்டு கேட்குறாங்களே நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு மேலே அவங்கள்ட்ட போய் எதுவுமே கேட்கல. அதாவது வாங்கினவங்களும் கண்டுக்கலை, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பித்தாங்க. விற்க ஆரம்பித்து தன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்னு சொல்லிட்டு விற்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தேறி வரும்போது குழந்தை வந்து ஒரு வயசு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுது. உடம்பு முடியாமல் போனனால என்ன ஆயிடுறாரு, அவரும் படுத்த படுக்கை ஆயிடுறாரு. இப்போ வந்து வீட்டு செலவை பார்க்குறது அவங்க ஒய்ஃபு தான் பார்க்கணும். ஒரு வயசில் குழந்தை இருக்குது, ஹஸ்பண்ட் உடம்பு முடியாத ஹஸ்பண்ட் இருக்காங்க, குடும்ப செலவை பார்க்கணும், அதாவது நம்ம வீட்டுக்கும் பார்க்கணும், அவங்கள முடியாத அவங்க ஹஸ்பண்டையும் பார்க்கணும், ஒரு வயசு குழந்தைக்கு வேணுங்கிறதே செய்யணும். அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க, பிஸ்னஸ் லாஸ் ஆகி போச்சு. அதனால் இருக்கிறதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் ஒன்றுமே இல்லை, அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் கஞ்சிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அவங்க நிலமை. ஏன்னா அவ்வளோ என்ன சொல்கிறதுன்னா காசு பணத்தோட தோட்டந்தோரோடு இருந்தவங்க கடைசியில் இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த அவங்க ஒய்ஃப் அவங்க ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நாளையில் வந்து இறந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல, அதுக்கு காசு இல்லை. இவங்க அன்னன்னைக்கு வேலைக்கு போய் கொண்டு வர காசை வச்சு தான் சாப்பிட்றாங்க. குழந்தைய பார்த்துக்கணும், குழந்தைய வந்து முடியாத அவங்க ஹஸ்பண்ட் அவங்கக்கிட்ட விட்டுட்டு இவங்க வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து அதை வச்சு தான் சமாளிச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாளையில் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் இறந்துறாரு. இறந்தோடனே என்ன பேர், இப்போ வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கணும், இவங்க ஒரு ஆள் தான், வருமானத்துக்கு எதுவுமே இல்லை, வேலைக்கு போனால் தான் காசு சாப்பாடு அப்படிங்கும்போது சரி இந்த குழந்தைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சிட்றாங்க. படிக்க வச்சு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போகுது. அந்த ஏன்னா அங்கே போனால் ஒரு மதியத்தில் சாப்பாடு போடுறாங்க, இப்போல்லாம் காலை சாப்பாடும் போடுறாங்க. அதனால் வந்து சீக்கிரம் ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும், நம்ம வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் குழந்தை பாதுகாப்பாக ஸ்கூலில் இருக்கும் அப்படிங்கிறனால குழந்தை வந்து ஸ்கூலில் சேர்த்து விட்றாங்க. குழந்தையும் ஸ்கூலுக்கு போயிட்டு இவங்க வேலைக்கு போயிட்டு கரெக்டாக வரும்போது அது ஸ்கூல்லேருந்து வந்துடும். அப்போ இவங்களுக்கு அது கொஞ்சம் என்னென்னா ஒரு குழந்தை பாதுகாப்பாக இருக்குங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அப்படியே கஷ்டப்பட்டு பிள்ளைய வந்து 12வது வரைக்கும் படிக்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காலேஜில் சேர்க்கணும். காலேஜில் சேர்க்கறதுக்கு பணம் வேணும், பணம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இப்போ வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது இவ்வளோ காசு கட்டுங்க, நான் வந்து ஒரு நல்ல வேலை இருக்குது, ஒரு ஜாப் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன வந்து என்னென்னா காசு கொடுக்கணும். அதாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா இப்போ 50,000 ரூபா கட்டுனா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, டொனேஷன் கொடுத்தா தான் வேலை கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இடத்துல நடந்துகிட்ருக்கு. அப்படிங்கும்போது இவங்க ஒரு ஏன்னா 12வது வரைக்கும் படிச்சுட்டாங்க, சரி அதுக்கு மேலே காலேஜ் படிக்க முடியல, ஏதாவது ஒரு வேலை வேணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க. எக்ஸாம் எழுதிட்டு ப்ரைவேட் கம்பெனிலே வேலை கிடைக்கிது. ஒரு 50,000 ரூபா கட்டுங்க, இந்த வேலை உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 50,000 ரூபாயை அவங்களால கட்ட முடியல. கட்ட முடியாதனால என்ன அந்த வேலையும் போயிடுச்சு. கடைசியில் அந்த பிள்ளை என்ன பண்ணுது, வேலைக்கு கடைகளுக்கு போக, கடைகளுக்கு போனால் இந்த துணி கடைக்கு, மளிகை கடைக்கு, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கடைகளுக்கு போய் அந்த பிள்ளைய வேலைக்கு போக ஆரம்பிச்சிச்சு. அவங்க அம்மாவுக்கு வயசாயிருச்சு. வயசானால் அந்த பிள்ளைக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, இப்போ அந்த பிள்ளை வேலைக்கு போயிட்டு வந்து தான் அவங்க அம்மாவை பார்த்துக்கணும், இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. கடைசியில் வந்து ஒழுங்கான சாப்பாடு, வேலைக்கு போயிட்டு வருதா வயசு பிள்ளை, அவங்களுக்கும் நிறைய என்ன சொல்கிறதுன்னா ஏக்கங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். ஆனால் நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் நம்ம அம்மாவை பார்க்க முடியும், நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறனால அந்த பிள்ளையும் போகுது வருது, குடும்பத்தை பார்த்துக்குது. இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடைசியில் அந்த அம்மாவும் அவங்க கொஞ்ச நாளையில் வந்து என்னென்னா இறந்து போயிடுறாங்க. இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு 18 வயசு ஆகும்போது பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, யாருமே இல்லாத அனாதையாக நிற்கிது. அம்மாவும் இறந்துருச்சு, அப்பாவும் இறந்துட்டாங்க, கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. ஏன்னா ரொம்ப வயசானதுக்கப்புறம் தானே குழந்தை பிறந்துச்சு. அதனால இவங்க இந்த பிள்ளை பெருசாகிறதுக்குள்ளே அவங்களுக்கு வயசாகி இறந்து போயிடுறாங்க. இப்போ வந்து அந்த பிள்ளையா சம்பாரித்து அந்த பிள்ளை லைஃப்பை பார்த்துக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து அவங்க எழுதி வச்சாங்கல்ல, சொத்தெல்லாம் எழுதி வச்சாங்க, அவங்கெல்லாம் வந்து நல்ல வசதியாக பிள்ளைகளெல்லாம் நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சு அவங்க நல்ல வசதியாக இருக்காங்க. கார் என்ன, பங்களா என்ன, பிள்ளைங்க வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வசதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் வந்து இந்த சொத்தை எழுதி வச்சவங்க வந்து இப்படி வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தாங்க நான் அந்த கதையில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம யதார்த்தமாக இருக்கிறது தப்பில்லை, ஆனால் வந்து ஏமாளியாக இருக்கக்கூடாது, சரிங்களா? யதார்த்தம்னா என்னென்னா, நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணலாம், யாருக்காவது ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இருக்கிறத பூரா நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சோன்னா நம்மளோட நிலைமை இதுதாங்க. நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்க, நம்ம பிள்ளை குட்டி, நம்ம குடும்பம் எல்லாமே இப்படி நடுத்தருவில் நிற்க வச்சுட்டு அடுத்தவங்களை வந்து நம்ம சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அதாவது யதார்த்தமாக இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ வந்து பொருந்துங்க. எல்லாத்தையுமே எல்லா விஷயத்துலையுமே வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தனக்கு மிஞ்சினதான் தானமும் தர்மமும் சொல்கிறது. தன்னோட குடும்பத்துக்கு என்ன தேவையோ, தனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றவங்கள யோசிக்கணும், சரிங்களா? மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தை வந்து நடுத்தருவில் நிறுத்திடாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்க. யதார்த்தமாக இருந்து யதார்த்தமாக எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத பூரா நீங்கள் தானம் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் உங்கள் குடும்பம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளை அவங்க நடுத்தரவில் நிற்கும், கஷ்டப்படும், ஒரு நேரத்துக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இனிமேல் வந்து யதார்த்தமாக இருக்கலாம், ஆனால் வந்து ஏமாளியாக இருக்காதீங்க. தனக்கு மிஞ்சினதான் தானம் தர்மம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு மட்டும் நீங்கள் அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணுறது தப்பே இல்லை. உங்களுக்கு வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிற ஷார்ட்ஸ் போகிற லைவ் போட்டுட்ருக்கேங்க. எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோஸுமே கருத்துள்ள வீடியோஸ் தான், எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.